ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் ஒசூரை சேர்ந்த பத்மா. 1997ஆம் ஆண்டு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை கண்டுபிடித்த போது எங்களுக்கு நடந்த இந்த அற்புதத்தை பகிர்ந்து கொள்கிறேன். அந்த நேரத்தில் என் மூத்த மகளுக்கு 8 வயது, என் இளைய மகளுக்கு 5 வயது. நாங்கள் ஓசூரில் வசித்து வந்தோம். என் மூத்த மகளுக்கு பல நாட்களாக தொடர்ந்து காய்ச்சல் இருந்தது. மருத்துவரிடம் அழைத்து சென்ற போது அவர்கள் மருந்து கொடுத்து ஊசியும் போட்டனர். ஆனால் காய்ச்சலை குணப்படுத்தவோ கட்டுப்படுத்தவோ முடியவில்லை. என் மகளால் சாதாரணமாக சாப்பிட முடியவில்லை. பலவீனமாகிவிட்டாள். ஒரு வாரத்திற்கும் மேலாக மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் அது டைபாய்டாக இருக்கலாம் என்று சந்தேகித்ததால் அவளை பெங்களூர் அல்லது சென்னைக்கு அழைத்து செல்ல சொன்னார்கள். அவளை சென்னைக்கு அழைத்து வர முடிவு செய்தேன். அது என் சொந்த ஊர். என் மகளை பில்ரோத் மருத்துவமனையில் சேர்த்தேன். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகும் ஒரு மாதத்திற்கும் மேலாக அவளுக்கு அதிக காய்ச்சல் தொடர்ந்தது. அந்த நேரத்தில் என் மகளின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து வந்தது. அவளால் சாப்பிட முடியாததால் நாங்கள் அவளுக்கு திரவங்களை மட்டுமே கொடுக்க முடிந்தது. அவள் மிகவும் மெலிந்து ஒல்லியாகி விட்டாள். மருத்துவர்கள் எல்லா சோதனைகளையும் நடத்தினர். ஆனால் எதையும் கண்டறிய முடியவில்லை. கிட்டத்தட்ட 45 நாட்கள் இப்படியே கடந்துவிட்டன. எங்கள் குடும்பம் மிகவும் மனமுடைந்து போனது. என் இளைய மகளுக்கு தொற்று ஏற்பட்டு அதிக காய்ச்சல் ஏற்பட்டது. என் 2 குழந்தைகளும் மருத்துவமனையில் இருந்ததால் நான் பீதியடைய ஆரம்பித்தேன். கடவுள் மீதும் பிரார்த்தனைகள் மீதும் நம்பிக்கை இழந்தேன். யாரும் உதவவில்லை, எதுவும் உதவவில்லை. அந்த நேரத்தில் தனது குழந்தையை பரிசோதனைக்காக அழைத்து வந்த ஒரு பெண்மணி ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை பற்றி என்னிடம் கூறி எனக்கு ஒரு மூலமந்திர அட்டையை கொடுத்தார். என் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக மந்திரத்தை உச்சரிக்க சொன்னார். நான் மூலமந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பித்தேன். அதுவரை ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை பற்றி நான் கேள்விப்பட்டதில்லை, ஸ்ரீமூர்த்தியும் பார்த்ததில்லை. ஒரு நாள் நான் மருத்துவமனை அறையில் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த போது ஸ்ரீ பகவான் மருத்துவரை போன்ற உடை அணிந்து மருத்துவமனைக்குள் நுழைவதைக் கண்டேன். அவர் மருத்துவமனை நடைபாதையில் நடந்து சென்று என் மகள் படுத்திருந்த எங்கள் அறைக்கு வந்தார். எங்களின் அறை வாசலில் சில நிமிடங்கள் நின்ற பிறகு ஸ்ரீ பகவான் சென்று விட்டார்.
அதிசயமாக இந்த தரிசனத்திற்கு பிறகு என் மகளின் காய்ச்சல் குறையத் தொடங்கியது. அவள் விரைவாக குணமடைந்தாள். என் 2 மகள்களும் குணமடைந்தனர். நாங்கள் வீட்டிற்கு வந்தோம். ஸ்ரீ அம்மா பகவானின் கோயில் இருக்கும் இடத்தை பற்றி அறிந்து கொண்டு என் குழந்தைகளை பாதுகாத்து காப்பாற்றியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றி தெரிவிக்க நேமம் வந்தேன். எங்கள் குடும்பத்திற்கு அவர்களின் தெய்வீக பாதுகாப்பையும் அருளையும் வழங்கியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். அவர்களின் தெய்வீக தாமரை பாதங்களில் அனந்த கோடி பிரணாம்கள்.